ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு அழகான ஸ்பாட்டை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ சும்மா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. இந்த ஒரு கோயில்ல நீங்க உங்களுக்கு ஒரு நல்ல வைபவம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நேச்சரை நல்லா ரசிச்சுட்டே வரலாம். ஒரு அடர்ந்த ஃபாரஸ்டுக்குள்ள போயிட்டு நம்ம வந்த ஃபீலிங் வரும். சூப்பராகவே இருக்கும். இங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம சென்னையில இப்படி ஒரு ஸ்பாட்டை நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி இருக்குங்க ஸ்பாட்டு. இந்த ஸ்பாட்டுக்கு நீங்க ரீச் ஆகணும்னா நீங்க வந்து என்னென்ன பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு இந்த கோயில்ல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் எல்லாமே புரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க Tamilan7617. இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து Thiruneermalai, நம்ம சென்னையிலேயே லொக்கேட் ஆயிருக்கிற Thiruneermalai Temple தாங்க நம்ம போயிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு பெருமாள் டெம்பிள்ங்க. இந்த கோயிலை பத்தி சொல்லணும்னா சூப்பராகவே இருக்கும். நான் ஒரு மலை மேல கோயில் போய் நம்ம பார்க்கணும்னா நம்ம ஒரு வில்லேஜ் சைட்ஸ் அந்த மாதிரி பக்கம் தான் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம சென்னையிலேயே இந்த மாதிரி ஒரு கோயில் நான் இருக்கு. ஆனா நம்ம சென்னையில வந்து நான் சூப்பரான வைபவா இருக்கும்னா இந்த கோயில் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம கோயில் கிட்ட போயிட்டோம். இந்த கோயில் கிட்ட போனோடனே டோக்கன் சார்ஜ் பண்ணுவாங்க. வெஹிக்கல்ஸ் ஏற்ற மாதிரி பைக்கு, காரு, ஆட்டோ அது எல்லாருக்குமே பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி டோக்கன் நம்ம கொடுத்துட்டு இதோ இங்க பாருங்க, உள்ள என்ட்ரு ஆயிட்டோம். நீங்க வந்து மார்னிங் ஒரு 7:30க்கு அந்த மாதிரி வந்தீங்கன்னா கோயில் ஓப்பன் ஆயிடுங்க. நீங்க அப்படியே ஜாலியா நடந்து போயிட்டே இருக்கலாம். நம்ம பக்தியா ஒரு போகும்போது சூப்பரா இருக்கும். கீழே எல்லாம் விளக்கேத்துறவங்களாம் விளக்கேத்திட்டு அப்படியே நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மலை பார்த்தோன்னே அந்த அளவுக்கு பெரிய நிறைய வயசானவங்களால் கூட நம்ம இந்த மலை மலை வந்து தரிசனிக்கலாங்க. ஏன்னா சில பேர் வந்து மலை கோயில்னா ரொம்ப வந்து ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லைங்க. இது வந்து 200-300 படிக்கட்டை இருக்கும், அவ்வளவுதான். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்க மேலே ஏறிடலாம். அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு ரொம்ப பெருசாலாம் இருக்காது. இந்த கோயிலை பொறுத்தவரையும் ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கோயிலுங்க. இந்த கோயிலை பத்தி சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். இந்த கோயிலை நம்ம வேணுனது வேணுன மாதிரி நடக்கும். மற்ற கோயில கம்பேர் பண்ணும்போது இந்த ஒரு பெருமாள் கோயில்ல வந்து மூணு அலங்காரத்துல வந்து இவரு காட்சி அளிப்பாரு. அதாவது மூணு வடிவம் அந்த மாதிரி தான் இந்த வீடியோல சொல்றாங்க. திருநீர்மலைனா நான் நினைச்சேன் திருநீர்மலைனா இந்த ஃபுல்லாவே திருநீரால ரெடி பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கு அர்த்தம் அப்படி இல்லையா. இந்த கோயில் திருத்தலை சுத்தி வந்து தண்ணி இருக்குமா, அதனாலதான் இது வந்து திருநீர் மலைன்னு சொல்லி இது அழைக்கப்படுதான். இந்த கோயில்ல வந்து ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி தான் இந்த வெயில்ல வரவங்களுக்கெல்லாம் அந்த ப்ரொடெக்ட்லாம் இல்லை. இப்பதான் இதெல்லாம் ரெடி பண்ணாங்க. இதோ பாருங்க, நீங்க கிட்ட போகும்போதே, கிட்ட இல்லை, நீங்க ஸ்டார்டிங்லேயே இந்த பெருமாள் கோயில் வருது. உள்ள நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா இந்த சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்களாம் இங்க கட்டினா அது கண்டிப்பா நான் அந்த வீடு கட்டு சீக்கிரமாவே கட்டிடுவாங்க. அது ஒரு நம்பிக்கைங்க. இது நீங்க சுத்தி பார்க்கும் போதே தெரியும். வந்து பாருங்களேன், அடர்ந்த ஃபாரஸ்ட் உள்ள வந்த மாதிரி இருக்கும். சூப்பராகவே இருக்குங்க. நீங்க ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணணும்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு அழகா நீங்க ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். உங்க ஸ்ட்ரெஸ் எல்லாமே காணாம போன மாதிரி இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்து நான் பர்சனலா அப்பப்போ போவேன். நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும். ஏன்னா இந்த கோயில் வந்து சைலண்டா இருக்கும். ஆனா சாட்டர்டே டைம்ஸ்லாம் கொஞ்சம் ரஷ்ஷா இருக்கும். இந்த இப்போ பாருங்க, இந்த பாருங்களேன், வயசானவங்க எல்லாமே கூட நடந்து வராங்க. நான் போன டைம் சாட்டர்டே, அதாவது சாட்டர்டே டைம்ல நீங்க போன கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி மலை ஏறுற இடத்துலலாம் அந்த அளவுக்கு ரஷ்ஷா இருக்காது, நான் மேலே சொல்றேன். அதே இந்த கோயில்ல வந்து தேர் திருவிழாலாம் நடத்தாங்க. அந்த டைம் செம்ம ரஷ்ஷா இருக்கும், சூப்பரா இருக்கும். அந்த ஊர்ல எல்லாம் நம்ம திருவிழாலாம் கொண்டாடுவாங்களா, அந்த மாதிரி ஒரு வைபா இருக்கும். இந்த கோயிலுக்கு நீங்க வரணும்னா கண்டிப்பா நான் வந்து சொல்றேன், கன்ஃபார்மா செமையா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் நீங்க வந்து. ஆனா இந்த கோயில்ல வந்து மேல போகும்போது வந்து அந்த டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இல்லைங்க. நம்ம வந்து கீழே வண்டியை பார்க் பண்ணிட்டு நடந்து தான் போனோம். சில கோயிலெல்லாம் அந்த வண்டி வந்து மலை மேலே போகும், குன்றத்தூர் முருகர் கோயிலெல்லாம். ஆனால் இந்த மாதிரி இல்லை, குன்றத்தூர் பக்கத்துலேயே தாங்க இந்த கோயில் லொக்கேட் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா நீங்க இந்த கோயில் போகலன்னா ஒரு வாட்டி போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். இந்த கோயில் நீங்க ஏற்கனவே போயிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வந்து ரெகுலரா வீடியோ வாட்ச் பண்ணுங்க. நம்ம நிறைய கண்டென்ட்ல உங்களுக்கு தேவையான கண்டென்ட் எல்லாமே நான் பிஸ்னஸ் கண்டென்ட்லேருந்து விளாக் கண்டென்ட்லேருந்து எல்லாமே நான் தேடி தேடி போட்டுட்ருக்கேன். இந்த கோயிலில் இந்த மாதிரி இருக்குங்களா, இந்த டொனேட் பண்ணவங்க பேர்லாம் ஒரு ஒரு படிக்கட்டுலையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த கோயிலில் வந்து இந்த மேலே வந்து இந்த நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பேன், இந்த கூரைலாம் இப்போதாங்க போட்டாங்க. ஒரு 3 இயர்ஸ் பேக்லாம் அவங்க வெயிலாக இருந்தாலும் நடந்து தான் வருவாங்க. பக்தர்களுக்காக இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து அது மேலே போயிட்டு நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த குன்றத்தூர்ல இருந்து அப்படியே அந்த ஒரு ஃபுல்லா நம்ம ஒரு வியூ மேலே போயிட்டு ஒரு வியூ பார்த்தா சூப்பரா ஒரு காத்தோட நல்லாவே இருக்கும். ஆனா நீங்க கீழே இருந்து நீங்க தண்ணி எல்லாம் எடுத்துட்டு போறது பெஸ்ட். மேலேயும் கிடைக்கும். ஆனா நீங்க சின்ன குழந்தைங்களாம் கூட்டு போறீங்கன்னா தண்ணி பாட்டில் இருக்கிறது பெஸ்ட்டுங்க. நான் இந்த வெயில் டைம்ல எல்லாம் போகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் பக்கத்துல எல்லாம் தாகம் வந்தோன்னா உங்களுக்கு மலை மேலே போனதுக்கு அப்புறம் தான் தண்ணி எல்லாமே இருக்கும். ஒன்ஸ் கீழே ஒன்ஸ் மேலே, அந்த மாதிரி தான். இந்த பாருங்க, நம்ம கோயில் உள்ள என்ட்ரு ஆயிட்டோம். இந்த பாருங்க, இந்த வியூ மட்டும் நான் காட்டுறேன். இந்த பாருங்க, அப்படியே பாருங்களேன், சூப்பரா இருக்கு, செம்மையா. இது பாருங்களேன், பாதி இடம் அப்படியே தெரியுது. இங்கேருந்து பாத்தீங்கன்னா இந்த கல்குவாரியஸ் அந்த இதெல்லாமே அப்படியே தெரியும். இந்த பாருங்க, இதெல்லாம் இந்த ஃபேக்டரிஸ் தாங்க. சூப்பரா இருக்குங்களே. இவ்வளவு தூரம் வந்து நம்ம சென்னையிலேயே இந்த மாதிரி இடம் இருக்குன்னு எனக்கு வந்து ஒரு ஒரு சூப்பராகவே ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குங்க. இந்த மாதிரி கோயில்லாம் எனக்கு மலை கோயில்லாம் போகிறது வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து. அதனால நான் வந்து இந்த மலை இருக்கிற கோயில்லாம் நான் நிறைய கேப்சர் பண்ணி போட்டுருவேன். அந்த மலை மாதா கோயில் கூட நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிப்போம், அது நல்லா வைரலாகவும் ஆச்சு. சரி வாங்க நம்ம உள்ளே போகலாம். இந்த பாருங்க, இந்த கோயிலில் வந்து வீடியோ அலோடு இல்லைங்க, அதனால தான் எடுக்க முடியல. இந்த கோயிலை பொறுத்தவரையும் இந்த பெருமாள் வந்து சொல்லுங்க, வேண்டது நடக்கும். திருமணம் நடக்காத வந்து நடந்துடும், படிப்பு ஏறினாலும் அந்த கோயிலில் வந்தால் படிப்பு, அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அந்த கோயிலில் பெருமாள் கிட்ட நம்ம வேண்டது வேண்ட மாதிரி நடக்குமா, வெரி பவர்ஃபுல்லாக. நாங்கள் வந்த பக்தர்கள் கிட்ட கேட்ட வரையும் அதை தான் சொன்னாங்க. இது பக்கத்துலேயே மேலே வந்து அந்த தோசை, பொடி தோசை மாதிரி ஒன்று விற்பாங்க, செம்மையா இருக்கும். அந்த காரமாக செம்மையா இருக்கும். நம்ம போன டைம்ல அது ஓப்பனா இல்லை, அதனால ரெடி ஆகலையா, அதனால சாப்பிட முடியல. இந்த பாருங்க, நீங்க சாப்பிட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மேலே இருக்க வியூ சூப்பராக இருந்தது. நம்ம அப்படியே பார்த்துட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சோங்க. நீங்கள் கீழே இறங்கும் போது மட்டும் கொஞ்சம் சேஃபாக இருங்க. ஏன்னா நம்ம இறங்கும் போது கொஞ்சம் நெட்டாக இறங்குற மாதிரி இருக்கும். அதனால தான். நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நீங்க இந்த ஊரா இருந்தா மறக்காம அவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு, நம்ம ஊர்ல இருக்கிற கோயில ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காங்கன்னா இந்த வீடியோ பாருன்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க. Thank you, bye bye.